Tamilaga Vetri Kazhagam அப்படிங்கிற அரசியல் கட்சியை பதிவு செய்கிறார் நடிகர் Vijay.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Tamilaga Vetri Kazhagam அப்படிங்கிற அரசியல் கட்சியை பதிவு செய்கிறார் நடிகர் விஜய் அப்படிங்கிறது நம்ம யாருமே எதிர்பார்க்காத தகவல். ஆனால் இல்லை, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்ததா. அரசியலுக்கு வரப்போறார், எப்போ வரப்போறாருங்கிற கேள்வி தான் இருந்தது. இப்போ வந்துட்டேன் அப்படிங்கிற பதில் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறதா இல்லை அப்படின்னாலும் ஒரு ஆர்வத்தை தூண்டுகிற தகவலாக இருக்குது. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாரு, எப்போ வரப்போறாரு, இல்லை வருவாரா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இன்ன வரைக்கும் தெரியாமல் இருந்தது. இன்னைக்கு தான் உறுதியாக இருக்குது. அரசியலுக்கு வந்தால் விஜயோட அரசியல் எப்படி இருக்கும், இதுதான் பிரதான கேள்வி. ஏன்னா இங்கே நிறைய நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க, பெரிய வரலாறு இருக்குது. எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி ஜெயலலிதா அவர்கள், அண்ணாவுக்கும் சினிமாவில் ஈடுபாடு இருந்திருக்கு, கலைஞர் அவர்கள் சினிமாவில் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து நிறைய பேர், இன்னும் நிறைய யாராவது ஒரு நடிகர் கதாநாயகனாகி மக்கள் விருப்பத்தை சம்பாதிக்கிறார்னா அவர் அரசியலுக்கு வர்றதுங்கிறது தமிழ் அரசியல் சினிமா வரலாற்றில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இயல்பான ஒரு சம்பவமாக இருந்திருக்கு. டிஆர் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாங்க, சிவாஜி அவர்கள் அரசியல் கட்சி, ஒரு அரசியல் கட்சியில் இணைகிறதுக்கும் ஒரு அரசியல் கட்சியை தொடங்குறதுக்கும் பெரிய வேறுபாடு இருந்திருக்கு. சிவாஜி அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாங்க, பாக்யராஜ் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாங்க, நவரசநாயகன் கார்த்தி அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாங்க, சரத்குமார் அவர்களுக்கு இப்போ அரசியல் கட்சி இருக்குது, விஜயகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி மிகப்பெரிய புரட்சியை சமீபத்தில் ஏற்படுத்தியிருந்தாங்க. இப்போ இவர்களுடைய பட்டியலில் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர்றேன் அப்படிங்கிறத நீண்ட காலமாக சொல்லிக்கிட்டே இருந்து கடைசியாக அரசியலுக்கு வரப்போகிற நிலைமையில் அதை கைவிட்டு ஒரு ஏமாற்றத்தையும் ஒரு சங்கடத்தையும் தமிழக முக்கியமாக ரஜினி ரசிகர்களுக்கு ஏற்படுத்தியிருந்தாங்க. கமலஹாசன் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்து நிறைய நிறைய கருத்துக்களை வெளியிட்டாங்க, ஒரு தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க, மறுபடியும் அடுத்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு மத்தியில் விஜய் அவர்களுடைய அரசியல் எப்படி இருக்கும்? முதல்ல விஜய் அரசியலுக்கு தகுதியானவராங்கிற கேள்வி நிறைய இருக்குது. முதல்ல என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற அறிக்கையில் அது மட்டும்தானா இருக்குது அப்படின்னா இல்லை. tamilaga vetri kazhagam அப்படின்னு போட்டுட்டு கட்சியுடைய முதன்மை கோட்பாடுன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் என்ன சொல்கிறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு அங்கே போட்டு அந்த அறிக்கையிலையுமே நடுவில் அதை வந்து உயர்த்தி காட்டியிருக்கிறாங்க. என்ன மாதிரியான அரசியலை நான் செய்ய போகிறேன், தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரதான் என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு, இங்கே ரெண்டு பிரச்சனை இருக்குது, அது இல்லாத ஒரு அரசியல் கட்சியாக ஒரு அரசியல் நிலைப்பாடாக நம்ம இருப்போம். ஒன்று, ஊழல் இல்லாத ஒரு லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு அரசியல் கட்சியாக tamilaga vetri kazhagam இருக்கும். தவெகவுடைய இன்னொரு நிலைப்பாடு என்ன இருக்குன்னா, ஜாதி மத வேறுபாடு இல்லாத ஒரு அரசியல் கட்சியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ சமூக நீதி, அப்புறம் லஞ்சம் இல்லாத, இப்படி ஒரு கட்சி இது வரைக்கும் இருக்கா அப்படின்னா எல்லா கட்சியுமே இங்கே சமூக நீதி தான் பேசியிருக்கு. முக்கியமாக திராவிட மண்ணில் தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட கட்சிகள் சமூக நீதியை தான் அதோடைய அடிப்படையாக வச்சு நகர்ந்துருக்கிறாங்க. அதை அவங்க கடைபிடிச்சாங்களா, பின்பற்றுறாங்களா, செயல்படுத்துகிறாங்களான்னா அதெல்லாம் வேற கேள்வி, அதுக்கு வேறு சில பதில்கள் இருக்குது. ஆனால் அவங்களுடைய அடிப்படை கொள்கையாக அவங்க இன்றைக்கும் சொல்லுகிறது சமூக நீதி அப்படிங்கிறது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, சமூக நீதியை நாங்கள் கொண்டு வருவோம், அதே சமயம் சமூக நீதியோடு சேர்த்து லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு ஆட்சியை கொண்டு வரோம். ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்புகிறாங்க, அதை நிறைவேற்றுறது தவெகவுடைய முக்கியமான ஒரு நிலைப்பாடாக இருக்குங்கிறாங்க. அப்போ வந்து யாரு கூட இணைய போகிறாங்க, யாரு கூட கூட்டணியில் இருக்க போகிறாங்கிற கேள்விக்கெல்லாம் பதிலாக என்ன இருக்குது? நாங்கள் வந்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர போகிறோம்னு சொல்லும்போது அப்போ ஆளும் கட்சியோட இணையறதுக்கான வாய்ப்பு இல்லை. சரி, இப்போ லஞ்ச லாவண்யம் அப்படின்னா இப்போ லஞ்சம் வாங்கி வழக்குகள் இருக்கிற அல்லது வழக்கு பதிவு செய்யப்பட்ட சில கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குன்னா அந்த கட்சிகளோட அவங்க இணையறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இல்லைங்கிறதும் தெளிவுபடுது. வேற என்ன சொல்ல வராங்க, இப்போ தேசிய கட்சிகளோட இணைவாங்களா, மத சார்பற்ற அப்படின்னு ரொம்ப தெளிவுபடுத்துறாங்க. இப்போ இன்னைக்கு ஆளும் கட்சியாக இருக்கிற நம்ம பாஜக ஒரு மத சார்பு இல்லாத கட்சின்னு யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க அதை ரொம்ப வெளிப்படையாக இந்து மதத்தை தூக்கி பிடிக்கிற ஒரு கட்சியாக இருக்கிறாங்க. அப்போ நான் அந்த சார்பற்ற ஒரு நிலைக்கு வரப்போகிறேன் அப்படின்னு தெளிவுபடுத்துகிற விஜய் ரொம்ப முக்கியமாக சில வார்த்தைகளை இந்த அறிக்கையுடைய நிறைவு பகுதியில் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதுதான் ஏற்கனவே நம்ம பேசியிருந்த கேள்வி, விஜய் அரசியலுக்கு சரிப்பட்டு வருவாரா? நான் அரசியலில் இறங்கி அரசியலை தொழிலாக பார்க்க மாட்டேங்கிறத அழுத்துறார். ஏன்னா நடிகர்கள் அரசியலுக்கு வருவது அவங்க சேர்த்து வச்ச சொத்தை பாதுகாக்கிறதுக்கு மற்றும் பெருக்குவதற்கு அப்படின்னு வந்த சில விமர்சனங்களுக்கு பதில் கொடுக்கறதா இதை நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அரசியலுங்கிறது ஒரு தொழில் இல்லை, இது மக்கள் சேவை பணி. மக்கள் எனக்கு என்னுடைய அம்மா அப்பாவுக்கு பிறகு அப்படின்னு ஒரு வார்த்தையையும் அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கிறாரு. அதற்கான விமர்சனங்களையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அம்மா அப்பாவுக்கு பிறகு நான் வந்து இந்த மக்களுக்கு என்னுடைய நன்றியை செலுத்த விரும்புகிறேன், அவர்களுக்கு செய்கிற நன்றி கடனாக நான் அரசியல் பணியில் இறங்க போகிறேன் அப்படிங்கிறத சொல்கிறார். அரசியல் பற்றி நிறைய பேர்கிட்ட கேட்டு மனதளவில் நான் பக்குவப்படுறேன். அரசியல் சேவை செய்வதற்கு, அரசியலில் ஒரு புரட்சி செய்வதற்கு, அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு, இந்த மக்களுக்கு ஒரு நல்வாழ்வு கொடுக்கறதுக்கு நான் என்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த அரசியல் பணியில் இறங்குனதுக்கு பிறகு அப்படின்னு அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. அது விஜய் ரசிகர்களை ஒரு பக்கம் பாதிச்சிருக்கலாம், இல்லை இதுதான் சரியான முடிவு அப்படின்னு அவங்க ஏற்றுக்கிற கூட்டமும் இருக்குது. இன்னும் அடுத்ததாக ஒரு படம் வந்து நான் பண்ண வேண்டியிருக்கு. அந்த திரைப்படத்தை முடிச்சதுக்கு பிறகு என்னுடைய அரசியல் பணிக்கு, என்னுடைய திரைப்பட வாழ்க்கை அல்லது திரைப்பட பயணம் எந்த விதத்துலையும் தொந்தரவு இல்லாத வகையில் திரைப்படங்களுக்கு நான் இனிமேல் நடிக்க மாட்டேன்னு ஒரு தகவலை கொடுத்தது நமக்கு இந்த அறிக்கையில் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்குது. ஏன்னா அரசியலுக்கு வந்த பிறகு நடிக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை. அரசியலில் இருந்து கொண்டு நிறைய பேர் இந்தியா முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இருக்கிற அரசியல்வாதிகள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
எம்ஜிஆர் அவர்கள் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் அரசியல்வாதிகள் திரைப்படத்தில் அவங்களுடைய தோற்றத்தை வெளிப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு இந்த அரசியல் ஆர்வம் திடீர் இன்னைக்கு தான் வந்திருக்கா அப்படின்னா இல்லை. மூத்த சினிமா பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, வளரும் காலகட்டத்திலே விஜய் அவர்களுடைய அலுவலகத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவருடைய அலுவலகத்தில் நிறைய நோட்டு புத்தகங்கள் அடுக்கி இருக்கும். அதில் வந்து விஜய் அவர்களுடைய படம் இருக்கும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இவர் பின்னாடி அரசியலுக்கு வருவார், அரசியலுக்கு வரணும் அப்படின்னா இப்போ இருந்தே அந்த முகத்தை மக்கள்கிட்ட போய் பதிய வைக்கணுங்கிறதுக்கான திட்டங்கள்லாம் நிறையா இருந்தது. அரசியல் ஆர்வமும் ரொம்ப இளம் பருவத்திலிருந்தே விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சது. அவருடைய நிறைய மேடை பேச்சுகளில் வெளிப்பட்டிருக்கு, நிறைய பொது வெளிகளில் வெளிப்பட்டிருக்கு, நிறைய திரைப்பட வசனங்களில் வெளிப்பட்டிருக்கு, நிறைய பாடல் வரிகளில் வெளிப்பட்டிருக்கு. அரசியல் செயல்பாட்டுக்கான புரிந்துணர்வு இருக்கா அப்படின்னு கேட்டால் அதெல்லாத்துக்கும் தான் இந்த அறிக்கை வந்து பதில் சொல்லுது. ஏன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது 25 வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கிய அரசியல் ஆர்வம் இப்போ கடந்த சில ஆண்டுகளில் அதிகரிச்சிச்சு. என்னென்னா செயல்பாடுகளாக விஜய் மக்கள் இயக்கம் சார்ந்த விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற விஜயுடைய ரசிகர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, நிறைய செயல்பாடுகளில் அதீத ஆர்வமாக செயல்பட ஆரம்பித்தாங்க. அம்பேத்கருக்கு போய் மாலை போடுங்க அப்படிங்கிற மாதிரியான சும்மா சம்பிரதாயத்துக்கான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய செயல்பாடுகள் இருந்தது. தமிழ்நாட்டுடைய பல்வேறு பகுதிகளில் வாரம் ஒரு கிழமை வந்து அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு பால், முட்டை, ரொட்டி வழங்குற திட்டம். அதுக்கப்புறம் வேலூர், சென்னை மாதிரியான ஒரு சில பகுதிகளில் மட்டும் 800 நாட்களை கடந்து தினசரி காலை உணவு கொடுக்குற சில திட்டங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இரவு நேர பயிலரங்குகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் விஜய் அவர்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் அதிகம் மதிப்பெண் வாங்கின மாணவர்களை சட்டமன்ற தொகுதிகளில் அதிகம் மதிப்பெண் வாங்கின மாணவர்களை கூப்பிட்டு வச்சு பரிசு கொடுக்குற மாதிரியான செயல்பாடுகள்லாம் நிறைய செஞ்சுட்டு இருக்கும்போதே சரி அரசியலுக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிற சமிஞ்சைகள் நிறைய வெளியாகிட்டே இருந்தது. சரி, இதெல்லாம் சரி, இதுதான் அரசியலானா இல்லை, அரசியல் வேற, அரசியல் களம்ங்கிறது வேற. அப்போ அதுக்கு தயாராக இருக்காரா அப்படிங்கிற கேள்வி தான் உயர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஒரு நடிகர் அப்படிங்கிறவருடைய வாழ்க்கை வேற, ஒரு அரசியல் தலைவருடைய வாழ்க்கை வேற. ஒரு நடிகர் அப்படிங்கிறவர் வருஷத்துக்கு ஒரு முறை அவருடைய படத்துக்கான ப்ரமோஷனுக்கு ஆடியோ லான்ச்சுக்கு வந்தார் அப்படின்னா அப்போ மக்கள் அவரை பார்க்குற விதம், மக்கள் அவரை பூஜிக்கிற விதம், மக்கள் அவரை பார்த்து வியக்கிற விதம் வேறு. ஆனால் ஒரு அரசியல் தலைவர்னு ஆனதுக்கு பிறகு ஒரு மக்களுடைய சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்பு, சமூகத்தில் நடக்கிற பல்வேறு செயல்பாடுகளுக்கு அவர் கருத்து தெரிவிக்க வேண்டியங்கிற தேவையெல்லாம் அவர் மேலே இருக்கிற பார்வையை, அவர் மேல் மக்கள் வச்சிருக்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை, அவர் மேலே இருக்கிற பிம்பத்தை எப்படி வேணாலும் மாற்றும். அதை அவருடைய நிலையை கொண்டு போய் உச்சத்தில் வச்சு அவரை பெரிய அளவில் கொண்டு போகலாம். அல்லது அவர் மேலே சில சர்ச்சைகளை, விமர்சனங்களை, அவர் மேலே வந்து எதிர்மையான கருத்துக்களை கொண்டு வர்றதுக்கும் கூட வாய்ப்புகள் இருக்கலாங்கிற பல கேள்விகளுக்கு தயாராக இருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் அவர் தெளிவுபடுத்துகிறார். ஏன்னா இன்னும் கொஞ்சம் காலம் நான் அவகாசம் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கே விஜய் வந்துருவார் அப்படிங்கிற பேச்சுக்கு இல்லைங்கிற பதில் சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு தவெக எந்த விதமான செயல்பாடு செய்ய போகிறதில்ல, யாருக்கும் ஆதரவும் கொடுக்க போகிறதில்ல. நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இன்னும் மக்களுக்கு செயல்பாடு செய்கிறதுல அதிகமான கவனம் செலுத்த போகிறோம். அதே நேரத்தில் கட்சியுடைய உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்துகிறார். 2011 காலகட்டங்களில் விஜய் அவர்கள் அவருடைய பேச்சில் நான் ஒரு அரசியல் கட்சி தொடங்குவேன், ஆனால் அதுக்கு முன்னாடி அடித்தளத்தை ரொம்ப வலிமையாக வச்சுக்குவேன் அப்படிங்கிற தெளிவு அன்னைக்கே இருந்திருக்கு. இப்பயும் அதுதான் சொல்கிறார். நான் வந்து இன்னும் கட்சியுடைய அடிப்படை தொண்டர்கள்ல இருந்து கட்சியுடைய கீழ்மட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையும் வலிமையாக்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த 10ஆம் 12ஆம் மாணவர்களுக்கு அவர் வந்து எல்லாரையும் கூட்டிட்டு வந்து எல்லாருக்கும் பரிசு கொடுக்கும்போது 234 தொகுதியிலையும் விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ தவெக அப்படிங்கிற கட்சி மூலியமாக 234 தொகுதிக்கும் எந்த கட்சியுடைய கூட்டணியும் இல்லாமல் வேட்பாளர்களை நிறுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை அன்னைக்கு புரிய வச்சிருக்காங்க. அப்போ அதை இன்னும் நான் வந்து வலிமைப்படுத்த போகிறேன். 2024 சட்டமன்ற தொகுதி 2024 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு கட்சியுடைய நிலையான கொள்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுவோம். கட்சியுடைய சின்னம் வெளியிடப்படும், கட்சியுடைய கொடி வெளியிடப்படும். அது எல்லாமே இப்போ வந்து பொதுக்குழு செயற்குழுவுடைய பேச்சுவார்த்தைகளில் இருக்குது. 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவது தான் எங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறத வெளிப்படுத்தியிருக்காரு. இப்போ விஜய் அவர்கள் அவருடைய அறிக்கையில் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரியும், அவருடைய செயல்பாடுகள் தெரியும், அவருடைய நோக்கம் தெரியும். இப்போ மக்கள் எப்படி இதை ஏற்றுக்குவாங்கங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி சினிமா நடிகர்கள் தமிழ்நாட்டு அரசியலை ஆட்சி பண்ணதை வச்சு நிறைய விமர்சனங்களும் இருந்திருக்கு. கேரளா மாதிரியான மாநிலங்கள் வந்து தமிழ்நாட்டில் சினிமாக்காரங்க பின்னாடி பண்ணுறீங்க, நாங்கள் இப்படி பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சினிமாக்காரங்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னா அதுவும் கிடையாது. ஒரு மருத்துவர் வந்து அரசியல்வாதி ஆகும்போது, ஒரு வக்கீல் அரசியல்வாதி ஆகும்போது, ஒரு பொறியாளர் அரசியல்வாதி ஆகும்போது, எந்த படிப்பும் இல்லாத பட்டதாரியாக கூட இல்லாத வெறும் அனுபவ படிப்பு மட்டும் வச்சிருக்கிற ஒருத்தர் அரசியல்வாதி ஆகும்போது ஒரு நடிகர் அரசியல்வாதி ஆகக்கூடாது அப்படிங்கிற கருத்துலேருந்து நிறைய முரண்பாடுகளும் இன்னொரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப விஜய் அவர்களுக்கு யார் ஓட்டு போடுவா? இன்னைக்கு ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் கண்மூடித்தனமாக அவரை நம்புகிறாங்க. ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் அவரை ரொம்ப நேசிக்கிறாங்க. ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் அவர் சொல்கிறத கேட்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இது சரியா தப்பாங்கிற கேள்விக்கான பதில்கள்லாம் அப்பாற்பட்டது. ஆனால் அதை கடந்து அந்த 234 தொகுதியிலையும் நிற்கிற வேட்பாளர் வெற்றி வாய்ப்புக்கான சாத்தியக்கூறுகளை அதிகம் பெற்றவராக இருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலில் திராவிட கட்சிகள் ஒரு பெரிய வரலாறை வச்சிருக்கு. நிறைய பேர் உள்ளூரில் ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறாங்க, ஒரு பெரிய வெற்றி வாகையை தொடர்ந்து சூடி வந்திருக்கிறாங்க, ஒரு பெரிய அரசியல் பின்புலத்தோடு இருக்கிறாங்க. இவர்களை மீறி வெற்றி பெறுகிற வாய்ப்பை பெறுகிற சட்டமன்ற வேட்பாளர்களை விஜய் அவர்கள் நியமிக்கணும். அது போக அரசியல் சூழ்ச்சிகள், அரசியல் வீழ்ச்சிகள், அரசியல் ஏமாற்றங்கள் இதையெல்லாம் தாங்குற அளவுக்கு தன்னை வலிமைப்படுத்திக்கணும். அரசியல் முன்னோடிகளாக அவர் யாரை எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற கேள்வி இருக்குது. யாரெல்லாம் அவருக்கு வாக்களிக்க போகிறாங்க? இளைஞர்கள் மட்டும்தான் வாக்களிக்க போகிறாங்களா? இளைஞர்களில் ஒரு பகுதி மட்டும்தான் அவர் ஆதரவளிக்க போகிறாங்களா? இல்லை வயதானவர்களை விஜய் அவர்கள் கவருவாரா? இல்லை விஜய் அவர்களை மட்டும் பிடிச்சிருக்கிற இளைஞருக்கு அவருடைய சட்டமன்ற தொகுதியில் நிற்கிற வேட்பாளர்களும் பிடிக்குமாங்கிற பல கேள்விகளுக்கான பதில் அடுத்தடுத்து விஜய் அவர்கள் வெளியில் வந்து மக்களை சந்தித்து பேசும்போது தெரியும். அந்த அறிக்கையின் நிறைவு பகுதியில் மக்களை சந்திக்கிற நிகழ்வுகள் அப்படின்னு விஜய் அவர்கள் போட்டிருந்தது இன்னும் கூடுதல் சுவாரஸ்யமாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் விஜய் அவர்கள் போய் மக்களை சந்தித்தா அங்கே நடக்கிற சுவாரஸ்யமான செய்திகளை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆவலோட இருக்கேன். விஜய் அரசியலுக்கு வந்தா விஜய் அவர்கள் அரசியல் என்ன செய்வார், அரசியல் விஜய் என்ன செய்யும் அப்படிங்கிற கேள்விக்கு உங்களுடைய பதில்களை கமெண்ட் எதிர்பார்க்குறேன். நன்றி.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.